அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். எனது பேர் Palpandi. நான் எஃப்எம்சி கம்பெனியில் எம்டிஓவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பூச்சிப்பட்டி கிட்ட ஒரு ஃபீல்டில் நம்ம வந்து டெமோ போட்டோம். லெகான், வாட்ச்வே, கோரஜன், லெஜெண்ட் போட்டோம். லெகான் சேர்த்து போட்டிருக்கோம். இதில் வந்து நம்ம மருந்து மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டுருக்காப்புல. பக்கத்தில் அதர் மருந்து யூஸ் பண்ணிட்டுருக்காப்புல. பூவை பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா அரும்பு கட்டியிருக்கு. பூ எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குன்னாங்க. நல்லா பருவட்டு, சைஸு, கலரு எல்லாமே நம்பர் 1 குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் வந்து நம்ம மருந்துக்கும் அடுத்த மருந்துக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மருந்து வந்து ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா லாங் டைமாக நல்லா இருக்கணும். ஒரு 15 நாளைக்கு பூவில் எந்த பிரச்சனையும் வராது, செடி எந்த பிரச்சனையும் ஆகாது. அதே அடுத்து அதர் மருந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 5 நாள் விட்டு 5 நாள் விட்டு அடிக்க சொல்லுவாங்க. இதுக்கு நாங்கள் ஃபுல் கேரண்டி கொடுப்போம். இன்னொன்று வந்து கேட்டிங்கன்னா, நம்ம மருந்தில் வந்து சைடு எஃபெக்ட் அதிகமாக எதுவுமே இருக்காது. நீங்கள் அப்போயே கூட மோந்து பார்க்கலாம். மற்ற மருந்து அடிச்சிங்கன்னா நீங்கள் மோந்து பார்க்க முடியாது. நிறையா பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாங்க. அனைவரும் எஃப்எம்சி நிறுவனத்தில் உள்ள பொருளை எல்லா பூ விவசாயிகளும் பயன்படுத்துமாறு எஃப்எம்சி கம்பெனி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.